இது பிஞ்சு. இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற விழா மரம். இந்த விழா மரத்து காயை வந்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். உள்ளே புளிப்பாக ஒரு மாதிரி துவர்ப்பாக, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழம் அது உள்ளே வந்து கருப்பாக இருக்கும். உங்களுக்கு மோஸ்ட்லி கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த காய், நல்லா வாசமாக இருக்குது. பாருங்கள், இதை உடச்சிக்கலாம், உடைக்கலாமா? ஆல்ரெடி உடஞ்சிருக்கு, நான் உடச்சி பார்க்குறேன். உடைக்கலாம். இங்க பாருங்க, உள்ள எப்படி இருக்குது பாருங்க. வா, கருப்பாக இருக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல வாசமாக இருக்குது, புளிப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா இந்த பழத்தை? விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பார்த்துருப்பீங்க, விநாயகருக்கு படைப்பாங்க, இலையில பழத்தோடு இருக்கும். பார்த்துருந்தா சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா?